அனைவருக்கும் வணக்கம்.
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 மற்றும் ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம கிராம ஊராட்சியில் இல்லை கிராமங்களில் ரெண்டு நிர்வாகம் இருக்குது. அந்த ரெண்டு நிர்வாகத்தை எப்படி எளிமையாக புரிஞ்சுக்கலாம், அந்த ரெண்டு நிர்வாகத்துக்குள்ள வித்தியாசம் என்ன? அதாவது இந்த பக்கம் விஓ இருக்கார், இந்த பக்கம் வந்து ஊராட்சி கிளர்க்கு, அதாவது ஊராட்சி செயலாளர் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் என்ன, இவங்க என்ன வேலையை தான் செய்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் எளிமையாக நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஆனால் சொல்லுங்கண்ணே, இந்த பக்கம் விஓ, இந்த பக்கம் வந்து ஊராட்சி செயலாளர், இவங்க ரெண்டு பேருமே வேற வேற ஆளுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஊராட்சி செயலாளருங்கிறத விட ஊராட்சி தலைவரும் கூட.
ஓகே, ஊராட்சி
அந்த
ஊராட்சி நிர்வாகம்,
மன்ற தலைவர்,
ஊராட்சி நிர்வாகம் ப்ளஸ் கிராம நிர்வாகம்.
கிராம நிர்வாகம். ஆமாம்.
வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராம நிர்வாகம் வளர்ச்சிக்குள்ளே வராது. வளர்ச்சிக்குள்ள mean village administrative officer, V A O நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இவர் கிராம நிர்வாக அலுவலர்.
கிராம நிர்வாக அலுவலர். ம்.
நிர்வாகம்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அத்தாரிட்டி.
ம்.
அத்தாரிட்டி மீன் இப்போ ஒரு இறப்பு சான்று கொடுப்பது, ஒரு வருமான சான்று கொடுப்பது, சான்று அளிக்கக்கூடிய, உறுதி அளிக்கக்கூடிய நபர்.
ம். அவர் தான் அதை சான்றளிக்கக்கூடியவர், உறுதி உறுதி அளிக்கக்கூடியவர் அவர் தான். ஆ.
அதான் A to Z.
A to Z கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து விதமான சான்றிதழ்களுக்கு ரெஃபர் பண்ணக்கூடிய ரைட்ஸை பெற்றவர். முதல் அறிக்கையை அவர் தான் கொடுப்பார்.
ஓ,
அதுக்கப்புறம் மேலே இருக்க அலுவலர் சைன் பண்ணி அந்த அறிக்கையை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவார்.
ஓகே பண்ணுவார். ம் ம்
இதை முதல்ல பேசிக்க வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி படைத்தவர் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ்.
ம்
அதனால தான் அட்மின் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அவர் நிர்வாக லெவலில் கிராமத்தில் இருக்கார்.
வச்சுருக்காங்க. ம்.
இதில் நிர்வாகம்னு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி நிர்வாகம்னா அதில் கிரா ஊராட்சிகள்னு சொல்லுவோம், பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம்.
ஆமாம்
அது ஒரு நாலஞ்சு கிராமத்தை உள்ளடக்கி இருக்கலாம், அது ஒரு நிர்வாகம்.
ஆமாம் ஆமாம், அது இருக்குது. ம்.
இது வந்து வருவாய் கிராமமாக உள்ளடக்கி இருக்கும். கிராம நிர்வாகங்கிறது அது கிட்டத்தட்ட ரெண்டு பஞ்சாயத்துகள், மூணு பஞ்சாயத்துகள் கூட உள்ளடக்கி வரலாம்,
வருவாய் கிராமம் உள்ளடக்கி வரலாம்.
ஒரு பஞ்சாயத்தே வந்துட்டு வெவ்வேறு கிராம நிர்வாகமாக வரலாம் வரலாம்.
உள்ள நிர்வாக அலுவலக கட்டுப்பாட்டில் வரலாம்.
ம்
அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இதில் என்னென்னா முழுக்க முழுக்க மக்களால் தேர்வு செய்யக்கூடிய பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பு கிராம ஊராட்சி நிர்வாகம்.
ம்.
மக்கள் ஓட்டு போட்டு பிரதிநிதிகளை தேர்வு செய்து அவங்க வளர்ச்சி மட்டும்தான் அவங்களோட பணி.
ஊராட்சி மன்ற தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
சாலை போடுவது, கிராமத்திற்கு தேவையானது குடிநீர் வசதி அமைத்து கொடுப்பது, தெருவிளக்கு வசதி செய்து கொடுப்பது, இது எல்லாமே கிராம ஊராட்சி நிர்வாகங்கள் செய்யக்கூடிய வேலை.
வளர்ச்சினா ஒரு கிராமத்திற்கு தேவையானது, ம்
அதில் தான் வந்து கணக்கு எழுதுகிற வழக்கை கிளர்க் வந்து செயலாளர், செயல்முறைப்படுத்துகிறவர் அவர் தான் வந்து வரவு செலவு கணக்கு விவரங்களை குறித்து எல்லாத்தையும் டீட்டெயிலாக எழுதக்கூடிய ஒரு நபராக இருக்கார்.
ம். கணக்கு கிளர்க்கு ஓகே. ம். ம்.
இந்த நிர்வாகம் என்பது நேரடியாக மத்திய மாநில அரசுகிட்டேருந்து நிதியை பெற்று மக்களுக்கான வளர்ச்சி பணிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பணி இந்த கிராம ஊராட்சி நிர்வாகம்.
நம்ம ஊராட்சி. ம்.
கிராம நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு திருமணம் வந்து ஒரு ஊருக்குள்ளே நடந்தாலும் அவங்க வயது வித்தியாசம் இல்லாமல் எலிஜிபிள் உள்ள நபர்களுக்கு தான் திருமணம் நடக்குதா அப்படிங்கிறத கூட ஆய்வு பண்ணி அதை சரியாக நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு கிராம ஊரா கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு இருக்குது.
எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கக்கூடியது இவங்க கிட்ட தான் இருக்கு.
ஃபுல் ஃபுல் எல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராயம் கடத்துறதா இருந்தாலும் சரி, ஊருக்குள்ளே வந்து ஏதாவது தண்ணி அடிச்சுக்கிட்டு சண்டை கலவரம் வந்தாலும் சரி, மணல் திருட்டு, மரம் வெட்டுதல் எல்லாம்
ம். ம். மணல் திருட்டு, மரம் வெட்டுதல்.
இல்லை, எல்லாமே திருட்டுக்குள்ள வந்துடுது.
எல்லாம் திருட்டுக்குள்ள வருதுல்ல. இதையெல்லாம் கண்காணித்து அதையெல்லாம் மேல் அலுவலர்களுக்கு அதை கடத்தி அதை சீரமைத்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பணி இந்த கிராம நிர்வாக பணி. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வேலைன்னு சொல்லுவேன். அதாவது
அதாவது இப்போ கிராம செயலாளர் அப்படிங்கிறது வந்துட்டு நேரடியாக வந்துட்டு மாவட்ட ஆட்சியரே வந்து நியமிக்கக்கூடிய ஒரு நபர். ஆனால் இந்த விஓஓ அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக போட்டித் தேர்வு மூலமாக அவங்க வந்து நியமிக்கப்படக்கூடியவர்.
அருமையான ஒரு இது என்ன சொல்கிறாருன்னா, உள்ளாட்சி அமைப்புகளில் அந்த பிரதிநிதிகளுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து முன்னாடி வந்து உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களே, அதாவது கிராம ஊராட்சி தலைவர்கள், துணைத் தலைவர்களை சேர்ந்து யாரை கிளர்க்காக தேர்ந்தெடுக்கணுமோ அவங்க முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அந்த கிராமத்தை சேர்ந்தவங்கள ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் திரு செல்வி ஜெயலலிதா அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆணையை தூக்கிட்டு கலெக்டரே நேரடியாக வந்து அந்த போஸ்டிங்கை வந்து கொடுத்து இன்றைக்கி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸரியில் பணம் வரல,
ம்.
ஆமாம்,
ஊராட்சியில இருந்தா.
ஊராட்சி கணக்கில் இருந்தால் அவங்களுக்கு சம்பளம் போயிட்டு இருக்கு.
ஆமா,
அவங்க என்னைக்கா இருந்தாலும் அவங்க ஊராட்சி பணியாளருங்கிற கணக்கு தான்.
ஊராட்சி பணியாளர் தான். ஆமா, அந்த ஊராட்சி பணியாளர் தான் அந்த தூய்மை பணியாளர்.
ஆமாம், இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் வந்து கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார்.
ஆ.
அவர் ட்ரெஸரியிலேருந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்.
கண்டிப்பாக
இந்த ரெண்டு பேருக்குமான வித்தியாசம் என்னென்னா, கிராம ஊராட்சி செயலாளர் இப்போ ஒருத்தருக்கு வந்து இறப்பு சான்று கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, ஒரு வாரிசு சான்று கொடுக்கணும்னு நினைக்கிறா, அவருக்கு எந்த பவரும் கிடையாது. ஒரு ரெஃபர் பண்ணலாம். இப்போ கிராம ஊராட்சி ச த செயலாளர்கிட்ட விஓ என்ன பண்ணுவார்னா, இந்த ஊரில் இவர் வசிச்சாருன்னு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கிராம ஊராட்சியில் பதியப்பட்டிருக்கா, தண்ணீர் வரி ஏதாவது செலுத்தியிருக்காரா, வீட்டு வரி ஏதாவது செலுத்திருக்காரா, நீங்கள் அதை முடிச்சு ஆய்வு கொடுங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தில் அவர் ஹெல்ப் பண்ணலாம்,
ம். ஹெல்ப். ம்.
ஹெல்ப் பண்ண
அவர் வந்து ஹெல்ப் பண்ணலாம். இந்த உரிமை வந்து அவருக்கு இருக்குது.
ம்.
ஸோ இந்த ரெண்டு நிர்வாகத்தையும் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சான்றிதழ் மற்ற எல்லா பவர் அத்தாரிட்டி உள்ள ஒரு நபராக இருக்கிறார்.
அவர் கையெழுத்து போட்டா தான் நமக்கு வேலை நடக்கும்.
அவர் கையெழுத்து போட்டால் தான் எல்லாம் வந்து.
இப்போ இப்போ வந்து இவங்களுக்கு ஹெட் இருப்பாங்கல்ல, இப்போ வந்து சரி விஏஓக்கு வந்து ஒரு உதவியாளர் இருப்பாங்க, கிராம உதவியாளர். அதுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு சூ சூப்பர்வைசர் இருப்பாங்க, அதுக்கு ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க. அதே மாதிரி இங்கே ஊராட்சி செயலாளர் இவங்களுக்கு மாதிரி சூப்பர்வைசர் இருப்பாங்க, அதுக்கு மேலே ஒரு சூப்பர்வைசர் இருப்பாங்க. இந்த லிஸ்ட் எப்படி? இப்போ விஏஓ எடுத்துக்கலாம்.
விஓ எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல வந்து கிராம உதவியாளர். இவர் தான் கடைமட்ட பணி, வருவாய்த்துறை டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறை,
வருவாய் டிபார்ட்மெண்ட், வருவாய்த்துறை.
அவர் நேரடியாக வந்துட்டு அந்த கிராம உதவியாளர் நேரடியாக மாவட்ட ஆட்சியர்
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை. ஆமாம், அவரும் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பணி நியமனம் செய்கிறாரு.
ஓகே.
அவருடைய பணி என்னன்னு கேட்டிங்கன்னா விஓவுக்கு உதவி செய்யக்கூடிய பணி.
ம்.
எழுத்தர் பணி தான்
எழுத்தர் பணி மட்டும் இல்லை, அவர் இன்ஃபர்மேஷன் கூட அவர் தான் செய்யணும்.
கேதர் பண்ணணும்.
மேக்சிமம் வந்து
இன்னொன்று என்னன்னா, எந்த நேரமாக இருந்தாலும் கிராம உதவியாளர் வந்துட்டு அவர் பணி செய்யக்கூடிய ஒரு நேரம்
இருபத்தி நாலு மணி நேரம் பணியை சேவை செய்யக்கூடியவர் எக்ஸ். ஆனால் உண்மையில் உன்னதமான பணி. ஆனால் இன்றைக்கி அந்த பணியை வேறு மாதிரி மாற்றிட்டாங்க, அது வேறு ரெண்டாம் பிரச்சனை, அந்த சொல்லக்கூடாது. ஆனால் உண்மையிலே நல்ல நபர்களும் இன்றைக்கி அந்த பணியில் இருக்காங்க, அதையும் நம்ம வந்து சொல்லணும்ல. இவர் வந்து வருவாய்த்துறையில் கடைநிலை அலுவலராக ஸ்டார்ட் ஆகுறாரு.
ஊழியர்.
அதுக்கப்புறம் அவருக்கு மேலே வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த கிராம நிர்வாகத்தை கட்டமைச்சு அந்த விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவர், வருவாய் கிராமத்துக்குள்ளே செயல்முறைப்படுத்துறது.
ஒரு வருவாய் கிராமத்துக்குள்ள அவங்களுக்கு மேல உள்ள அதிகாரி
இவங்களை கண்காணிக்கக்கூடியவர்கள், இவர்கள் செய்கிற வேலையெல்லாம் வெரிஃபை பண்ணி தணிக்கை பண்ணக்கூடிய ஒரு நபர், ஆய்வு இவங்க பண இதன் மூலம் வரக்கூடிய இவங்க செய்யக்கூடிய வேலை மூலம் வரக்கூடிய வருவாயை ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஆர்ஐன்னு சொல்லுவாங்க, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க.
வருவாய் ஆய்வாளர், ஆய்வாளர், வருவாய் குறுவட்ட ஆய்வாளர்.
வருவாய் வ ஆய்வாளர், வருவாய் ஆய்வாளர், குறுவட்ட ஆய்வாளர், அதாவது குறுவட்ட வருவாய் ஆய்வாளர்.
ஆ, ஓகே.
இவர் தான் வந்து
அதாவது இப்போ ஒரு வட்டாட்சியர் இருக்குன்னா அங்கே வந்துட்டு பிரிச்சிருவாங்க. அந்த இப்போ ஒரு ஒரு நாலு ஊராட்சி சாரி நாலு கிராம நிர்வாக அலுவலர்களை அதை வந்துட்டு அவர் கண்ட்ரோலில் இவர் ஆர்ஐ இருப்பார்.
நிர்வாக வருவாய் கிராமங்கள் ஒரு குறுவட்டம்,
நாலு கிராம நிர்வாகத்தை சேர்த்து ஒரு வருவாய் குறுவட்டமாக பிரிப்பாங்க.
குறுவட்டம். அந்த குறுவட்டத்துக்கு உள்ளவர் தான் ரெவன்யூ
ம்.
ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ
இன்ஸ்பெக்டர். அந்த ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்கு நாலு பேர், நாலு அஞ்சு விஓஎஸ் இருப்பாங்க.
ஆ இருப்பாங்க. ஆமாம், அவருடைய த ஹெட்டின் கீழே இருப்பாங்க.
ஓகே.
இவரை நிர்வகிக்கிறது யாருன்னா மண்டல துணை வட்டாட்சியர்
மண்டல துணை வட்டாட்சியர்னா அவங்களுக்கு கீழே ஒரு நாலஞ்சு ஆர்ஐ இருப்பாங்க.
இருப்பாங்க. நாலஞ்சு ஆர்ஐ இருப்பாங்க.
மண்டலத்துக்கு கீழே குறுவட்டங்கள், குறுவட்டங்களுக்கு கீழே வருவாய் கிராமங்கள்.
ஆமாம், இருப்பாங்க. வருவாய் கிராமம் இருக்குது.
சரி, ஓகே.
இது இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருவாய் கிராமத்துலேயும் மேக்சிமம் வந்து ரெண்டு உதவி பணியாளர் இருப்பாங்க. விஏஓ, நம்ம உதவியாளர், கிராம உதவியாளர், அதுக்கு மேலே ஆர்ஐ இருக்கார். அதுக்கு மேலே வட்ட லெவலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஓக்களுக்கும், இந்த சரௌண்டிங்களுக்கு விஓக்கு, ஆர்ஐக்களுக்கு, மற்ற தலைமையிட துணை வட்டாட்சியரோ இல்லை இந்த கிராம உதவியாளரோ, இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஹெட்டாக இருக்கக்கூடியவர் வருவாய் வட்டாட்சியர்.
வட்டாட்சியர்.
சரி, இதில் கோட்டாட்சியர் அவருடைய பங்கு
வருவாய் வட்டாட்சியர். ஆ வருவாய் வட்டாட்சியர். இப்போ வந்து வருவாய் வட்டாட்சியர் தான் அந்த வட்டத்துக்குள்ளே என்னெல்லாம் நடக்குதோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணி அதை நிர்வகித்து அதன் மூலம் வந்து அவர் தீர்ப்பு கூட வழங்கக்கூடிய ஒரு நீதியரசர் ஸ்தானத்தில் வருவாய் வட்டாட்சியர் அவருடைய பணி இருக்குது. சட்ட ஒழுங்கை கூட அவர் பீஸ் கமிட்டி அமைச்சு அதை தீர்த்து விட முடியும். ஒரு போலீஸ் பஞ்சாயத்தை கூட வட்டாட்சியர்கிட்ட கொண்டு போயிட்டு இதங்க இந்த மாதிரி ரெண்டு கம்யூனிட்டிக்கு பிரச்சனையாக இருக்குங்க, வட்டாட்சியர் ஆய்வு அது கூட்டத்தை போட்டு அதை சரி பண்ணக்கூடிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்குது. இது வருவாய்த்துறை டிபார்ட்மெண்ட் அலுவலகம். இது வந்து வட்ட லெவலில் நம்ம சொன்ன இத்தனை அலுவலர்கள். அதுக்கு மேலே ஒரு மாவட்டத்தை வந்து கோட்டமாக பிரிக்கிறாங்க.
ஒரு மாவட்டத்தை நாலஞ்சு கோட்டங்கள், மூணு கோட்டங்கள்,
கோட்டம் நாலஞ்சு கோட்டம், மே நாலஞ்சு மேக்சிமம் மூணு கோட்டம்,
அந்த மாவட்டத்தோட இதை பொறுத்து
மூணு கோட்டம்.
ரெண்டு கோட்டம் அந்த மாதிரி இருக்குது. நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் ரெண்டு கோட்டம், ராமநாதபுரம், பரமக்குடி.
ராமநாதபுரம், பரமக்குடி, பரமக்குடி.
இந்த கோட்டத்துக்கு ஒரு ஆட்சியர் இருப்பார்.
ஹெட் ஆட்சியர். ஆ
ஆட்சியர் அவர் வருவாய் கோட்டத்தை ஆட்சி செய்யக்கூடாது, அதனால வருவாய் கோட்டாட்சியர், ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் ஆர்டிஓன்னு சொல்லக்கூடிய இவர் வட்டாட்சியருக்கு மேலே உள்ளவர் கோட்டாட்சியர்.
கோட்டாட்சியர். அந்த கோ அதுக்கு மேலே ஆ ஆர்டிஓ. கோட்டாட்சியர்
இவருக்கு கீழே தான் அடுத்து அந்த நம்ம சொன்ன கீழேருந்து போனோம்ல அவங்க கீழே இருப்பாங்க.
கிராம உதவியாளர்ல இருந்து.
அதுக்கு மேலே கலெக்டர்.
அதுக்கு மேலே நோ அதுக்கு மேலே டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பார், டிஆர்ஓ இருப்பார், வருவாய் மாவட்ட வருவாய் ஆய்வாளர்.
ஓகே. ஆ ஆ ஆ ஓகே.
இவ் மறு வா மாவட்ட வருவாய் ஆய்வாளர், ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் ஆர்டிஓ, வட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர், அதுக்கப்புறம் தலை தலைமை துணை வட்டாட்சியர் இருக்காங்க, மண்டல துணை வட்டாட்சியர் இருக்காங்க, அவங்களுக்குள்ள இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ, அதுக்கப்புறம் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர்.
அதான் கலெக்டர்லேருந்து ஆரம்பிக்குது.
அதுக்கப்புறம் இவங்க எல்லாம் இது இவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டு.
ஓகே, காமன்.
கலெக்டர் வந்து போது காமன், கலெக்டர் வந்து காமன், அவர் எல்லா துறையுமே அவரோட கண்ட்ரோலில் கீழே வந்துடும்.
ஆ ஆ சரி. ஆ கலெக்டர் கீழே,
வருவாய்த்துறை நம்ம சொன்ன இந்த ஸ்டெப்பின் கீழே வந்துடும்.
அதில் கலெக்டர் கீழே இருக்கக்கூடிய ஒரு துறை தான் இது.
ஆமா.
ஒரு துறை தான் அவர், நிறைய துறை அவரோட கண்ட்ரோலில் இருக்கும். அவர் மாவட்ட ஆட்சியாளர், அவர் மாவட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவர் தான் கேட்டு ஆளினால் அழகுராஜா அவர்.
மாவட்டத்துக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர் தான் ஹெட்டு. ம் ம் ம்
அதாவது இப்போ இந்த வருவாய் துறையில வந்துட்டு இந்தந்த ஸ்டெப் இருக்குது. இதே போல அந்த பக்கம்
ம்
செயலாளர், ஊராட்சி செயலாளர்.
ஊராட்சி,
ஆ ரைட்டு. அது வந்து எந்த டிபார்ட்மெண்ட்? இப்போ நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டாங்க, அது வந்து ஊரக வளர்ச்சி துறை அப்படின்னு சொல்லக்கூடிய.
ம் ஊரக வளர்ச்சித்துறை
ஆமாம், அந்த துறை
அதுலயே வார்த்தையே இருக்குது, வளர்ச்சிங்கிற வார்த்தையே இருக்குது. ஸோ அப்போ அது வளர்ச்சி மட்டும்தான் இங்க. அது யாருக்கான வளர்ச்சின்னு கேட்கக்கூடாது.
ஊரக வளர்ச்சி துறை அவங்க வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அவங்க ரூரல் டெவலப்மெண்ட்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிராம அந்த இல்லை இல்லை கிராம ஊராட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகம் இல்லையா, அதில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதி இப்போ இல்லை, தேர்வு செய்ய பிரதிநிதிகள் தான் மெம்பர்ஸ் இருப்பாங்க.
செயலாளர். ம் மெம்பர்ஸு,
அவங்களுக்கு மேலே ஊராட்சி தலைவர் இருப்பார், ஒரு துணை துணைத் தலைவர் இருப்பார். இவங்க எல்லாம் செய்யக்கூடிய பணிகளை ஆய்வு செய்து எழுதி அதை மேலறிக்கை பண்ணக்கூடிய நபர் தான் கிளர்க்.
கிளர்க்கு,
ஊராட்சி செயலாளர்.
ஆமாம், செயலாளர். இதை செயல்முறைப்படுத்துகிறது, அந்த திட்டங்களை எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை மேலே அலுவலர் கொண்டு சேர்றது.
செயலாளர்.
இவருக்கு மேலே வந்து ஜோனல் பிடிஓ இருப்பார்.
ஓகே.
அதாவது வந்து மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்.
வட்டார வளர்ச்சி அலுவலர்.
அவங்க வந்து இவருக்கு மேலே இருப்பார். இவர் மீது எந்த நடவடிக்கை இருந்தாலும் அவரும் என்ன செய்யலாம்னா அவர் பேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஒரு கிராம நிர்வாகத்தில் ஜேடி இருப்பார், ஜேஇ இருப்பாங்க, இ இருப்பாங்க.
ம் ம் ம்
இவங்கெல்லாம் வந்து அந்த நிர்வாகத்தை கண்காணிக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் அவங்க. இவங்க துறை சார்ந்த அலுவலர் இவங்க யாருன்னா உள்ளாட்சி அமைப்பு சார்ந்த பிரதிநிதிகள். அவங்க கிராம ஊராட்சியோட ஸ்டாப் ஆயிடுவாங்க.
ஓகே. ஆ கிராம ஊராட்சி
மேலே அவங்கள மேலே நிர்வகிக்கிற எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் ஃபுல்லாக.
கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாமே டிஎன் டிஎன்பிஎஸ்சியில் வந்தவங்க தான்.
எல்லாம் அந்த ரெவன்யூ டிபார்ட் ஆமாம், எல்லாம் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்துடுவாங்க.
Okay okay. ஆ
அவங்களுக்கெல்லாம் ஹெட்டு யாருன்னா block development officer, B D O, B D O வட்டார வளர்ச்சி அலுவலர்.
B D O. ஆ வட்டார வளர்ச்சி அலுவலர்.
இவருக்கெல்லாம் யார் ஹெட்டு அப்படின்னா ஏடி,
ம்.
ஏடி, இணை இயக்குனர்.
அசிஸ்டன்ட் டைரக்டர், அதாவது வந்து இணை இயக்குனர். அவர் வந்து ஊர வளர்ச்சித்துறை.
ம்
அவர் இவர் ஊர வளர்ச்சித்துறை இயக்குனர், பிடிஓ, ஜோனல் பிடிஓ, ஊராட்சி கிளர்க்கு.
கிளர்க்கு. ம்
இந்த லைனில் இவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக வருவாங்க.
வந்துடுவாங்க
இதுதான் இந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு
அலுவலர்கள்.
இந்த ரெண்டு பேருக்கும் யார் அத்தாரிட்டி?
அலுவலர்.
மாவட்ட ஆட்சியர்.
கலெக்டர்
அதாவது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அமைப்பும் கலெக்டர் தான்.
அவர் தான் தலைவர். இப்போ கிராம ஊராட்சிகளின் ஆய்வாளர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான் கலெக்டர்.
கலெக்டர்.
இப்போ வந்து கிராம ஊராட்சியின் ஆய்வாளர்னா இப்போ ஒரு கிளர்க்கு மேலே நான் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு வழக்கு சொல்லணும், இல்லைன்னா ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது அவர்கிட்ட சொல்லலாம்,
நீங்கள் முதல்ல பிடிஓட்ட போகணும்.
போகணும். அதான் அடிம கடைமட்டத்துலேருந்து போகிறான் தான்.
ஆமாம், கடை மட்டும் நீங்கள் அதுதான் ரூலு.
இல்லை, பிடிஓ தானே ஃபஸ்ட்டு அவங்களோட கண்ட்ரோலில் தானே இவங்க வர்றாங்க.
ஆ ஆனால் ஆ ஆ ஆ
அவரோட கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா கலெக்டர் கேட்பார், நீங்கள் பிடிஓட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்பார்.
ம்
இல்லைன்னா பிடிஓட்ட அந்த இதை அவர் ஷேர் பண்ணி விடுவார்.
மாறுதல் பண்ணி விடுவார், செய்வார்.
அதை தான் அவர் செய்வார். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு போக வேண்டிய இடத்துல அவர் போய் மாறுதல் பண்ணி வர்றதுக்கு முதல்ல நீங்கள் இங்கே போய் அவருக்கு என்ன பண்ணால், இல்லைங்க நான் ஏற்கனவே பிடிஓட்ட கொடுத்துட்டேன், அவர் எந்த இதுவுமே எடுக்கலைங்க, அதனால தான் உங்கள்கிட்ட வந்தேன்னு சொல்லலாம்.
ம் ஓ சொல்லலாம். ஆ அப்போ அவர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பார்.
சொல்லலாம். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவர் வந்து அதை பரிந்துரை செய்வார்.
ஆனால் இவருக்கெல்லாம் ஹெட்டு கலெக்டர், அவர் தான் நடவடிக்கை எடுப்பார்.
அவர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ
இப்போ விஏஓ நீங்கள் வந்துட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கணுமா, நீங்கள் நேரடியாக போய் கலெக்டரை பார்க்க முடியாதுல்ல. கலெக்டரை பார்க்கலாம், ஆனால் யார்கிட்ட
ஆனால் வட்டாட்சியர் வட்டாட்சியர் சொல்லலாம்.
வட்டாட்சியர்கிட்ட கண்டிப்பாக சொல்லி ஆகணும்.
வட்டாட்சியர்கிட்ட கொண்டு போயிட்டு தான் நீங்கள் போக போகிறீங்க.
விஓ மீது நடக்கப்படுகிற புகார்களை நிச்சயமாக வட்டாட்சியர்கிட்ட சொல்லி ஆகணும்.
ம்
இப்போ இந்த விஓக்கெல்லாம் தன்னுடைய பணிகளை வந்து தன்னுடைய சொந்த கிராமத்தில் இருந்து பார்க்குறாங்களா, அவங்களுக்கு என்னென்ன பணி இருக்குது, இதெல்லாம் கூட நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து தொடர்ந்து பேசலாம்.
கண்டிப்பாக பேசலாம்.
அந்த விஓக்கள் செய்யக்கூடிய இல்லீகல்ஸ் நிறைய இன்றைக்கி மக்கள் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இந்த இல்லீகல்ஸ் எல்லாம் எப்படி பிரித்து தனித்தனியாக எடுப்பது, இதற்கான வீடியோக்கெல்லாம் நம்ம தொடர்ந்து
கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக
ப்ரோஸ் வேர்ட்ஸ் அப்படிங்கிற சேனல்லையும் நம்ம தொடர்ந்து பதிவிடப்போம். அதனால் ஆவலோடு நீங்கள் வந்து காத்திருக்கலாம். இந்த ரெண்டு துறையை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம் இல்லையா, இந்த ரெண்டு துறையில் நீங்கள் புரிந்து கொண்ட விதங்கள் என்ன, இப்போ தானே எங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியுது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக.
போடா அதெல்லாம் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும்டா அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்
அதையும் எதிர்பார்க்கணும்ல.
ஆமாம்,
கண்டிப்பாக. ஏன்னா சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருந்தால் அடுத்த ஒரு ஒரு வழி பிறக்கும் இல்லையா, அதனால் அதை செய்யுங்க. உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? இல்லை ஓகே, இதை முடிச்சிடலாம்ல?
எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. எனக்கு ஓகே, கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே,
மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி. நான் உங்கள் ப்ரோஸ்கான்.
நான் உங்கள் Common Man MURUGESAN.
நமக்குள்ளாம் சரவணன்.
மகிழ்ச்சி.